I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்கள் ஊடகமாக ஏற்று அதனை உங்களோடு இணைத்துக் கொண்டு வருகின்றீர்கள். அதற்காக எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் இணையாதவர்கள் இப்பொழுது இணைந்து கொள்ளுங்கள், Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
அமெரிக்க உக்ரைன் போர் நிறுத்த உடன்படிக்கையை ரஷ்யா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். உக்ரைனுக்கான ஆதரவை வலுப்படுத்தவும் வலுவான மற்றும் நீடித்த அமைதியை அடையவும் தாங்கள் தொடர்ந்து பாடுபடுவதாகவும் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மேலும் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தில் முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்தை அமெரிக்கா முன்மொழிந்துள்ளது. இதற்கு ரஷ்யா உடன்பட வேண்டும் என மேக்ரோ கோரியுள்ளார். உக்ரைனில் துஷ்பிரயோகங்கள் மேற்கொள்வது, பொதுமக்கள் மீது தாக்குதல் மேற்கொள்வது என்பனவற்றை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என்றும் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். முப்பது நாட்கள் போர் நிறுத்த உடன்படிக்கையின் கீழ் உக்ரைன் தனது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தி அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் உக்ரைன் ரஷ்யாவின் உண்மையான எண்ணங்களை பற்றி சந்தேகம் கொண்டுள்ளது. இதற்கு மின்ஸ் உடன்படிக்கைகள் மீறப்பட்டமையை மேற்கோள் காட்டுகின்றது. இந்த உடன்படிக்கையின் நடைமுறை குறித்து கண்காணிப்பதற்கு உக்ரைன் அரசு ஒரு கண்காணிப்பு அணியை அமைத்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் முப்பது நாட்கள் போர் நிறுத்த உடன்படிக்கை குறித்து உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி, பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாம ஆகியோருடன் மேக்ரோ பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதில் அமைதி பேச்சுவார்த்தைகள் மற்றும் போர் நிறுத்தத்தின் தொழில்நுட்ப அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உடன்படிக்கையின் மூலம் உக்ரைனில் அமைதி தோற்றுவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை ரஷ்யாவின் உண்மையான எண்ணங்கள் குறித்து உலகம் அவதானம் செலுத்துவது குறிப்பிடத்தக்கதாகும். உலகத்தை உலுப்பிய மூன்றாம் உலகப் போர் தொடர்பான அச்சத்தை தோற்றுவித்த உக்ரைன் ரஷ்யா போர் இப்பொழுது அமைதி பேச்சுவார்த்தையை எட்டியிருக்கிறது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு ஐரோப்பிய நாடுகள் எவையும் அழைக்கப்படவில்லை என்பது வெளி உலகத்திற்கு இப்பொழுது தெரிய வந்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இணைந்திருக்கின்றன. அமெரிக்காவும் ரஷ்யாவும் நடத்திய பேச்சுக்களில் ஐரோப்பிய நாடுகள் கலந்து கொள்ள வைக்கப்படாமை ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனால் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தலைமையில் Paris நகரத்தில் ஒரு கூட்டத்தை விரைவில் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் உக்ரைன் அல்லது ஐரோப்பிய நாடுகள் எவையும் அழைக்கப்படவில்லை என்றாலும் அமெரிக்காவின் உக்ரைனுக்கான சிறப்பு அரசியல் தூதர் கீத் கெலாக் பேச்சுவார்த்தைகளில் ஒரு பகுதியாக இருந்ததாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் உக்ரைன் ஐரோப்பிய நாடுகள் எவையும் அழைக்கப்படவில்லை என்று அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த பேச்சுக்களின் பொழுது உக்ரைன் ஐரோப்பிய நாடுகள் எவையும் அழைக்கப்படவில்லை என்றாலும் அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் அமைதி உடன்படிக்கையில் உக்ரைனின் பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தை வழங்குவதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பில் எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாமல் பதிலளிக்காமல் ரஷ்யா இருக்கின்றது என France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கடுமையாக ரஷ்யாவை சாடியுள்ளார். சமாதானம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு உக்ரைன் தரப்பிலும் ஐரோப்பிய நாடுகள் தரப்பிலும் தற்பொழுது அமெரிக்காவும் என ஒன்றிணைந்து போராடி வரும் நிலையில் ரஷ்யா திருட்டுத்தனமாக மௌனம் சாதித்து வருகின்றது என்று மேக்ரோன் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யா உண்மையிலேயே அமைதியை விரும்புகிறது என்ற தோற்றத்தை ஏற்படுத்தவில்லை. ரஷ்யாவின் மிக தெளிவான ஒரு பதில் வேண்டும் என்று மேக்ரோன் கேட்டுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
உக்ரைனில் நட்பு நாட்டு படைகளை ரஷ்யா தடுக்க முடியாது என்று France குடியரசுத் தலைவர் முழக்கமிட்டுள்ளார். உக்ரைன் ஓர் அமைதி ஒப்பந்தத்திற்கு பின்னர் நட்பு நாட்டு படைகளை தனது நிலப்பரப்பில் வைக்குமாறு கேட்டால் அதில் தலையிடும் உரிமை ரஷ்யாவுக்கு இல்லை என்று எமனுவல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ஓர் இறையாண்மை உள்ள நாடு. அமைதி ஒப்பந்தத்திற்கு உத்தரவாதம் அளிக்க உக்ரைன் தனது நிலப்பரப்பில் நட்பு நாட்டு படைகளை நிலைநிறுத்துமாறு கேட்டால் அதற்கு ரஷ்யாவின் ஒப்புதலை பெற வேண்டியதில்லை என்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனின் பாதுகாப்பு விவகாரத்தில் பல ஐரோப்பிய மற்றும் ஐரோப்பா அல்லாத நாடுகள் பங்கேற்க தயாராக உள்ளன என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் சில ஆயிரக்கணக்கான வீரர்கள் முக்கிய இடங்களில் நிறுத்தப்பட்டு பயிற்சி திட்டங்களை நடத்துவதற்கும் தமது நீண்டகால ஆதரவை காட்டுவதற்கும் தயாராக உள்ளனர் என்றும் மேக்ரோ உறுதிப்படுத்தியுள்ளார். கீவ் வாஷிங்டன் இடையிலான பேச்சுவார்த்தைகளின் பொழுது சவுதி அரேபியாவில் அமெரிக்கா முன்வைத்த ஒரு மாத கால போர் நிறுத்தத்தின் பரிந்துரை பற்றியும் மேக்ரோ பேசியுள்ளார். இந்த நடவடிக்கை உக்ரைன் மீதான அழுத்தத்தை நீக்கியது. இப்பொழுது ரஷ்யா மீது அழுத்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது பல்வேறு வழிகளில் தீவிரப்படுத்தப்படும். ரஷ்யா அமைதிக்கான நடவடிக்கையில் உண்மையாக ஈடுபடவில்லை என்றால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தண்டனைகளையும் பதிலடிகளையும் கடுமையாக்குவார். அதனால் நிலைமை முற்றிலும் மாறும். ரஷ்யா அமைதி முயற்சியில் ஈடுபட்டால் அமெரிக்கா ஓர் ஒப்பந்தத்திற்கு உத்தரவாதம் அளிக்கும் என்றும் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். பிரான்சில் மீண்டும் கட்டாய இராணுவ சேவையை நடைமுறைப்படுத்துவது குறித்து குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பல்கலைக்கழக சேவையை நாட்டின் தேவைகளுக்கும் அடையாளம் காணப்பட்ட முன்னுரிமைகளுக்கும் பொருத்தமாக மாற்றியமைக்க அவர் திட்டம் தீட்டியிருப்பதாக அறிவித்துள்ளார். இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக கட்டாய இராணுவ சேவையை மீண்டும் கொண்டு வருவது குறித்தும் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார். இந்த மாற்றங்கள் பற்றி அடுத்த வாரங்களில் அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த மாற்றங்கள் உக்ரைன் போர் மற்றும் ஐரோப்பிய பாதுகாப்பு தொடர்பான சவால்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அமையும் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார். பிரெஞ்சு மக்கள் அச்சுறுத்தல்களை பற்றி விழிப்புணர்வுடன் இருப்பதாகவும் அவர்களின் திறமைகளையும் ஈடுபாட்டையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இருப்பினும் இராணுவத்தை முழுமையாக தொழில் முறை மயமாக்கி கட்டாய இராணுவ சேவையை மீண்டும் கொண்டு வருவது குறுகிய காலத்தில் சாத்தியம் இல்லை என்றும் எமனுவல் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளமை இங்கே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. France நாட்டில் குற்றமிழைத்த வெளிநாட்டவர்கள் அவர்கள் நாட்டிலேயே தண்டனையை அனுபவிக்க வழி வகுக்கப்படுகிறது. வெளிநாட்டவர்கள் தங்கள் தண்டனையை தங்கள் சொந்த நாட்டில் கழிக்க விரும்பினால் அவர்கள் தங்கள் தண்டனையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது அவர்கள் நாட்டின் சட்டங்களுக்கும் பிரான்சின் சட்டங்களுக்கும் இடையேயான ஒப்பந்தத்தை பொறுத்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். வெளிநாட்டவர்கள் சிறையில் சேரும் பொழுது அவர்கள் தங்கள் நாட்டின் தூதரகம் மற்றும் கொன்சுலா சேவைகளுடன் தொடர்பு கொள்ள அனுமதிக்கப்படுகின்றார்கள். இந்த சேவைகளின் முகவரிகள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. வெளிநாட்டவர்கள் தங்கள் தண்டனையை வீட்டில் கழிப்பதற்கு மின்னணு கடிகாரம் மூலம் கண்காணிக்கப்படலாம். இது அவர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு மாதங்கள் தண்டனை கழிக்க வேண்டும் என்ற
நிபந்தனைக்கு உட்பட்டது. வெளிநாட்டவர்கள் பிரான்சில் தங்கியிருக்க உரிமை இல்லாதவர்களாக இருந்தால் அவர்கள் தங்கள் தண்டனையின் அரைவாசி காலத்தை கழித்த பின்னர் மீண்டும் அவர்களது நாட்டுக்கு அனுப்பப்படலாம். இந்த ஏற்பாடுகள் வெளிநாட்டவர்களுக்கு அவர்கள் சொந்த நாட்டில் தண்டனை கழிக்க அனுமதிக்கின்றது. ஆனால் இது இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான சட்ட ஒப்பந்தங்களை பொறுத்தது என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
France, இத்தாலி, ஐக்கிய ராச்சியம் ஆகிய நாடுகள் தங்கள் வான் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்துவதற்காக அதிக ஆஸ்ட ஏவுகணைகளை வாங்கியுள்ளன. இந்த ஏவுகணைகள் அவற்றின் கடல், நில அமைப்புகளில் பயன்படுத்தப்படும். இந்த ஏவுகணைகள் விமானங்கள், குறுகிய தூர ஏவுகணைகள் மற்றும் அதிவேக ஆயுதங்களை தடுப்பதற்கு வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் ஐரோப்பிய தயாரிப்பு திறன்களை மேம்படுத்துவதற்காகவும் ஏவுகணைகளின் உற்பத்தியை முடுக்கிவிடுவதற்காகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறுக்கு இடையில் வழங்கப்படும். இந்த ஒப்பந்தம் ஐரோப்பிய துணை ஒப்பந்தத்தின் பதினைந்தாவது திருத்தத்தின் கீழ் கையெழுத்தானது. இது ஐரோப்பிய தொழில்நுட்ப முன்னணிகளான எம் பி டி ஏ மற்றும் தாஸ் ஆகியவற்றால் வழங்கப்படும் மேம்படுத்தப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்குவதற்கான ஒரு மேலதிக தூண்டுதலாகும். இந்த ஏவுகணைகள் ஐரோப்பிய நாடுகளின் வான் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்த முக்கியமானவை. அத்துடன் அவற்றின் உற்பத்தியை முடுக்கி விடுவதற்கான முயற்சிகளில் ஒரு பகுதியாகும்.
இந்த ஏவுகணைகள் France, இத்தாலி, ஐக்கிய ராச்சியம் ஆகியவற்றின் கடற்படைகளில் பயன்படுத்தப்படும். அவற்றின் வான் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்துவதற்கு இவை உதவும். பிரெஞ்சு பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்டியன் லூகர்னு, இத்தாலிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிடோ குரோசெட்டோ, பிரிட்டன் நாட்டின் பாதுகாப்புத்துறை செயலாளர் ஜான் ஹீலி ஆகியோர் புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணைகளுக்கு ஆர்டர் செய்துள்ளனர். ஐரோப்பாவுடனான அமெரிக்க கொள்கையில் ஏற்பட்ட அதிர்ச்சியூட்டும் மாற்றத்திற்கு பின்னர் புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை ஆர்டர் செய்ததாக Paris, ரோம், லண்டன் என்பன தெரிவித்துள்ளன. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கும் அமெரிக்கா நேட்டோவில் அதன் மைய பங்கை தொடர வேண்டுமா என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கேள்வி எழுப்பியதை தொடர்ந்து ஐரோப்பிய அரசாங்கங்கள் தமது பாதுகாப்பு நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டிய அழுத்தத்தில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கதாகும். உக்ரைனில் நடந்து கொண்டிருக்கும் போர் தொடர்பாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மாஸ்கோவின் மீது அமெரிக்காவுடன் இணைந்து அழுத்தத்தை தெளிவாக வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். எமனுவல் மேக்ரோ உக்ரைன் தொடர்பான விடயத்தில் லண்டன் ஏற்பாடு செய்த ஒரு வீடியோ மாநாட்டில் பேசியிருந்தார். இந்த மாநாட்டில் சுமார் இருபத்தைந்து நாடுகள் கலந்து கொண்டன. ரஷ்யா உக்ரைனில் அமைதிக்கான உண்மையான ஆர்வத்தை வெளிப்படுத்தவில்லை என்று எமனுவல் மேக்ரோ கருத்து வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவுடன் இணைந்து ரஷ்யாவின் மீது அழுத்தத்தை தெளிவாக முன்வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் உக்ரைனில் நீடித்த அமைதிக்கான வலுவான திட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இத்தாலி நாட்டின் பிரதமர் ஜிஜோஜியா மெலோனி உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்குவதில் ஐரோப்பிய மற்றும் மேற்கத்திய நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாக அறிவித்திருந்தார். ஆனால் அவர் உக்ரைனுக்கு தரைப்படைகளை அனுப்புவதற்கு இத்தாலி தயாராக இல்லை என்றும் கூறியிருக்கிறார். உக்ரைனிய அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி கோஸ்க் பகுதியில் உக்ரைனிய படைகள் சுற்றி வளைக்கப்படவில்லை என்று மறுப்பு தெரிவித்துள்ளார். இரவு நேரத்தில் ரஷ்யாவும் உக்ரைனும் ஒருவருக்கொருவர் பல ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கோஸ்க் பகுதியில் உள்ள உக்ரைனிய வீரர்களை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். இந்த செய்தி உக்ரைனில் நடந்து கொண்டிருக்கும் போர் நிலைமையை பற்றிய முக்கிய தகவல்களை வெளிக்கொணர்ந்துள்ளன.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.